1K subscribe ஆயிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால் தான். நீங்கள் இல்லாட்டி 1K subscribe வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. 1% கூட வாய்ப்பு கிடையாது. நான் யார் என் வீடியோ பார்க்கணும்னு நீங்கள் அவசியமே இல்லை. ஆனால் பார்க்குறீங்க, தள்ளி விட்டு கூட போகிறீங்க, ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறீங்க. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. நீங்கள் இன்னும் சப்போர்ட் எனக்கு பண்ணணும். அந்த வாட்ச் ஹவர்ஸ் மட்டும் மேலே ஏற்றி விட்டுருங்க. 4000 வாட்ச் ஹவர்ஸ் வரணுமா, அது மட்டும் மேலே ஏற்றி விட்டுருங்க. அது எப்படி மேலே ஏற்றணும்னா, இந்த வீடியோ நான் போடுற வீடியோ நன்றி சொல்கிற வீடியோ தான். இருந்தாலும் இந்த வீடியோ உங்களால் கேட்க முடியலை என்றால் சும்மா நீங்கள் வாட்ச் அந்த ஆன் பண்ணி விட்டு நீங்கள் மட்டும் ஏதோ வேலை செய்கிறப்போ இதை சும்மா நீங்கள் பார்க்கவே வேணாம். அந்த இது வீடியோ ஓடிட்டு இருந்தாலே போதும், எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏறும். 10 பேர் அந்த மாதிரி பண்ணாலும் எனக்கு அந்த வாட்ச் ஹவர்ஸ் ஏறும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்காக நான் 7 மாதம் நான் வீடியோ போட்டிருக்கேன். 7 மாதம் வீடியோ போட்டு அதில் என்னென்ன பிரச்சனை வந்திருக்கு, கேவலம், அசிங்கம், லூஸு, மென்டலு, வேலைக்கே போகிறது இல்லையா, இதான் வேலையா, இதில் என்ன கிடைக்குது எல்லாமே கேட்டாங்க. எனக்கு இதை அதெல்லாம் பேச்செல்லாம் தாண்டி எனக்கு ஒரு சின்ன ஒரு உறுத்திட்டே இருக்கும் உள்ள. இதுக்கு முன்னாடி 3 டைம் நான் சேனல் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி 100 சப்ஸ்கிரைப் 200 சப்ஸ்கிரைப் போகும். அதுக்கப்புறம் போடா அப்படின்ட்டு விட்டுருவேன். இந்த டைம் தான் 1K subscribe வந்திருக்கு. அது என்னன்னு தெரியல, ஏதோ மைண்டில் எனக்கு தோணுச்சு, சரி நம்மளும் பண்ணுவோமே அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா மன அழுத்தத்தில் இருக்கிறப்போ இந்த வீடியோ பண்ணுறப்போ அதில் ஒரு லைக் வந்தால் எனக்கு சந்தோஷம். அதனால் நான் இந்த வீடியோ யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். எனக்கு நிறைய கண்டென்ட் யோசிச்சு வச்சுருக்கேன். எனக்கு கூட சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை, தனியாக நான் பண்ண முடியாது கண்டென்ட் வீடியோலாம். இந்த மாதிரி ஓன் வாய்ஸ் தான் பண்ணி சும்மா போட முடியும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் இன்னும் எடிட்டிங் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிறேன். இன்னொரு வேறு மொபைல் ஒன்று வாங்குகிறேன். ஏன்னா இந்த மொபைல் ஹேங் ஆகுது. திடீர்னு 10K subscribe வந்த பிறகு சேனல் இது ஆகி வேஸ்ட்டாக போகும், இவ்வளோ பாடுபட்டு. ஆனால் அது புது ஃபோன் வாங்கினேன்னா அந்த புது ஃபோனில் எப்படி இந்த ஐடியை போட்டால் இந்த சேனல் எப்படி வரும்னு எனக்கு தெரியல. ஐடி போட்டால் வந்துருமா அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சரி, நான் தெரிஞ்சுக்கிறேன். வேறு மொபைல் வாங்கிட்டு இதை வேணால் ஃபோன் பேசுக்கு யூஸ் பண்ணி அது வீடியோ பண்ணுறதுக்கு வச்சுக்கிறேன். இதாங்க நைட்டு தான் நான் பார்த்தேன். ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருப்பேன். நன்றி. அதனால் வீடியோ ஃபுல் வீடியோ போடணும்னு சொல்லி தான் நான் கிளம்பிட்டு உங்களுக்கு வீடியோ போட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய கண்டென்ட் வச்சுருக்கேன். நான் ஓன் வாய்ஸில் போட்டால் அது ஏதாச்சும் ஒரு செய்தி சொல்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ போடுவேன். அதுக்காக தள்ளி விட்டு போயிடாதீங்க. அந்த வீடியோ பாருங்கள். உங்களால் பார்க்க முடியாட்டி சும்மா ஆன் பண்ணிவிட்டு வச்சுட்டுங்க. அது பாட்டுக்கு ஓடிட்டே இருந்தால் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏறும், சப்ஸ்கிரைப்பு எல்லாமே. ஒவ்வொரு துளி வேர்வையும் ஒவ்வொரு துளி சொட்டு ரத்தமும் எனக்காக நீங்கள் சிந்துறது ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஒரு லைக் இல்லை, ஒரு கமெண்ட்டு, கெட்ட வார்த்தையில் திட்டுனாலும் எனக்கு சந்தோஷம் தான். கெட்ட வார்த்தை திட்டுறது கூட ஒருத்தவங்க நமக்கு வேணும். கெட்ட வார்த்தை திட்டினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் வலிக்கும், என்னடா எங்கே போனாலும் திட்டுறாங்களே அப்படின்னு. ஏன்னா நான் நிறைய புல்லிங் பண்ணியிருக்காங்க, என்னைய என் வாய்ஸை வச்சு பண்ணியிருக்காங்க. அதனால் அதெல்லாம் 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 அப்பாற்பட்டு அதெல்லாம் வேறு, அதெல்லாம் மறந்துட்டு இப்போது மெச்சூரிட்டி லெவல் வந்துருச்சு. அதை ஓகே ஓகேன்னு போயிட்டே இருக்கிறது சம்டைம்ஸ் ஒவ்வொரு இது பண்ணுறப்போ கஷ்டமாக இருக்கும், அதுலேயும் வெளியில் வந்துடுவேன். ரொம்ப நன்றி நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு. என்ன பண்ணுறது, நேற்று போட்ட வீடியோவில் அதாவது ஃபோன் பேசுங்க, உங்கள் சேஃப்டிக்கு முக்கியம், அடுத்தவங்க சேஃப்டி முக்கியம், அதுக்காக தான். ஓகேங்க, இது சொல்ல தான் நான் வீடியோ போட்டேன். பாருங்கள், நான் நிறையா ஷார்ட்ஸ் போடுறேன். உண்மையிலேயே நான் சிந்துற அந்த கண்ணீர் உண்மையிலுமே ஃபீல் பண்ணி வர்றது தாங்க, ஃபீல் பண்ணி வர்றது தான். ஏன்னா நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன், நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா எனக்கு கண்ணீராக வந்தால் தான் நான் அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ண, இல்லாட்டி கோவத்தை காட்டிடுவேன்னு சொல்லி தான் அதை கம்மியாக பண்ணிவிட்டு அந்த கண்ணீரில் காட்டுறேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சோகமாக போடுறேன்னு. எனக்கு பிடிச்சது சோகம் தான், அதனால் அதை போடுறேன். எல்லாத்தையும் நான் எல்லா வீடியோவும் போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் தயவு செய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நிறைய கண்டென்ட்டு என் லைஃப்பை பற்றி சொல்லணுன்னாலும் வியூவர்ஸ் எனக்கு போனால் தான் நான் அதை ஃபுல்லாக சொல்ல முடியும். ஏன்னா நான் ஃபுல்லாக சொல்லிவிட்டு ஒரு 10 20 வியூவர்ஸ் தான் போகுது. அதனால் அது திருப்பி இன்னொருத்தவங்க திருப்பி நிறைய சேனல் நிறைய சப்ஸ்கிரைப் வந்துச்சு, திருப்பி அவங்களுக்கு சொல்லணும். அதனால் ஓரளவு போன பிறகும் என்னுடைய லைஃப் ஸ்டைலு, நான் என்ன படித்தேன், என்ன லைஃப், அந்த இதெல்லாம் நான் சொல்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ பார்க்குறவங்க 90 கிட்ஸாக இருந்தால் லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 2K கிட்ஸாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், இல்லையா நீங்களும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? 2K கிட்ஸாக 90 கிட்ஸு நிறையா மனசுக்குள்ளே வச்சுருப்போம். 2K kids அப்படி இல்லை, நிறைய ஓப்பன் அப் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்க லைஃப் ஸ்டைல் வேறு, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வேறு. நம்ம ஒருத்தவங்கள்ட்ட பேசுறது கூச்சப்படுவோம், அவங்க கூச்சப்பட மாட்டாங்க, எல்லாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருக்காங்க. அதனால் அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டும் உங்கள் நன்மைக்காகவும் மற்றவங்க நன்மைக்காகவும் அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக நேரடி தன்மையை யூஸ் பண்ணுங்கள், தவறான பாதைக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? பாய். ரொம்ப ரொம்ப நன்றி, சப்போர்ட் பண்ணுங்கள்.